கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒரு தடவை இயேசு சீடர்களோடு பேசி கொண்டிருக்கிற நேரத்திலே அவர் சொன்னார், நான் ஒன்றும் என்னுடைய சுயமாய் செய்யவில்லை, என்னை அனுப்பின பிதாவினுடைய சித்தம் நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அதே மாதிரி அவர் சொல்லுகிறார், நான் சுயமாய் என்னை பற்றி நான் சாட்சி கொடுக்க விரும்பவில்லை, எனக்கு சாட்சி கொடுக்கும்படியாக ஒருவன் இந்த பூமியில பிறந்தான் என்று. நமக்கு தெரியும், இயேசு கிறிஸ்துவின் பிறப்பிற்கு அவர் ஆறு மாதத்திற்கு முன்பாக ஸ்நாபக யோகன்னான் இந்த பூமியிலே கர்த்தருக்கு வழியொருக்கும்படியாக இந்த பூமியிலே வந்தார். ஆனால் அப்பொழுது தன் அவர் சொல்கிறார், அவருடைய அவர் அவரை குறித்து யோவான் ஸ்நாபகனை குறித்து இயேசு என்ன சொல்கிறார் என்று ஐந்து யோவான் எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் அதன் முப்பத்தைந்தாவது வார்த்தையிலே நாம் காண்கிறோம். அவர் சொல்லுகிறார், அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காயிருந்தான், நீங்களும் சில காலம் அவன் வெளிச்சத்திலே களிகூர மனதாயிருந்தீர்கள் என்று. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் அவன் எரிந்து சுடர் விடுகிற விளக்காயிரு பிரகாசிக்கிற விளக்காயிருந்தான் என்று கூறப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் நம்மை குறித்து என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், யோவான் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது வார்த்தையிலே அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன சொன்னார், நீங்கள் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறீர் என்று. அப்போ நாம உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறோம் என்று நம்மை குறித்து கர்த்தர் சொல்லுகிறது போல அந்த யோவானை குறித்து என்ன சொல்லியிருக்கிறார், எரிந்து பிரகாசிக்கிற ஒளி என்று சொல்லுகிறார். அருமையான விளக்காய் இருக்கிறார் என்று சொல்கிறார். என்ன அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, யோவானை வைத்தது போலதான் கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். நாம் இந்த உலகத்திற்கு வெளிச்சம் கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நாம் நம்மை தானே, நம்முடைய வாழ்க்கை எத்தனை பேருக்கு வெளிச்சம் பகருகிறதாக இருக்கிறது என்று நாம் பார்க்க வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நமக்கு எதிராக வருகிற எந்த காரியத்திலையும் நாம் கர்த்தருக்கென்று நின்று கர்த்தருக்கென்று நாம் பிரயோஜனப்படத்தக்கதாக நாம் அவருடைய வருகையை அதி சீக்கிரமாக நெருங்கி கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையை நாம் சீரமைத்து கொண்டு ஆண்டவர் நம்மை இந்த பூமியில எதற்காக வைத்தார் என்று சொன்னார், இந்த உலகத்திற்கு ஒளி வீசும்படியாக வைத்திருக்கிறார். நம்மால் இயன்றது நாம் பிறருக்கு நாம் நம் துணையாக இருக்க நமக்கு ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கிருபை அருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழி நடத்துகிற நல்ல தகப்பனே, நீர் இந்த உலகத்திற்கு எங்களை வெளிச்சமாய் வைத்திருக்கிறது போல ஆண்டவரே நாங்கள் பிரகாசிக்கத்தக்க ஒரு யோவான் ஆண்டவரே வந்து ஆண்டவரே உமக்கென்று பிரகாசித்து இந்த உலகத்தை விட்டு மறைந்தது போல நாங்கள் உமக்கென்று வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு ஆண்டவரே உமக்கென்று வாழ்ந்து பிரகாசித்து இந்த உலகத்தை விட்டு மா மாற்றப்பட நீர் கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.